எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. நேற்று முன்தினம் பாமகவுடைய சேலம் எம்எல்ஏவா இருக்கிற அருள் ராமதாஸ் அவர்களை பாமகவுடைய அடிப்படை உறுப்பினர்லேருந்து நான் நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாமகவுடைய தலைவராக இருக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் தான் இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற சர்ச்சையை வந்து பெரும்பகுதியான வன்னியர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இருந்தும் கூட ஏன் சேலம் எம்எல்ஏ அவர்களை பாமக தரப்புல இருந்து நீக்கியிருக்காங்க? அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தரப்புல இருந்து தான் அவர் வந்து நீக்கம் பெற்றிருக்கிறாரு. கண்டிப்பாக மருத்துவர் ஐயா அவர்களுடைய சைடு இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீக்கம் வந்து சொல்லப்படலை. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல சமூக வலைதளங்கள்ல அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராகவும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சது சரின்னு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்புல இருந்து இரண்டு சம்பவங்கள் வந்து இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதத்தை வன்னியர் சமூகத்துக்குள்ள ஏற்படுத்தியிருக்கு. ஏன், என்ன விஷயம், எதனால் அவர் நீக்கப்பட்டார் அப்படின்ற செய்தியை பார்க்கப்படும் பொழுது தொடர்ச்சியாக அவர் பல சமூக ஊடகங்கள்ல அப்புறம் செய்திகளை வந்து சந்திச்சு அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து நேரடியாக பல கேள்விகளை முன்வைக்கிறாரு. இது வந்து கட்சிக்கு களங்கம் விளைவிக்கிற ஒரு செயலாகவும் அதே சமயம் வந்து கட்சியோட சார்பாக அருள் ராமதாஸ் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவருக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் வந்து நேரமும் ஒதுக்கப்பட்டிருந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்து அவர் வந்து எந்த ஒரு மன்னிப்பையும் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள்கிட்ட கேட்காததுனால அவர் வந்து கட்சியோடைய அடிப்படை உறுப்பினர்லேருந்து வந்து நான் நீக்கிறேன் அப்படின்ற ஒரு செய்தியை தான் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து மருத்துவர் ஐயா அவர்களுடைய பின்னாடி இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களோட பயணப்படுற பெரும்பகுதியான பொறுப்பாளர்களை, தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நீக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதே போலதான் மருத்துவர் ஐயா அவர்களும் வந்து ஒரு புறம் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களோட வந்து தொடர்ச்சியாக பயணப்பட்டுட்டு இருக்க அவருடைய சைடு நிற்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களை வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட பொறுப்புல இருந்து மாநில பொறுப்புல இருந்து அனைத்து பொறுப்புகள்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து நீக்கம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் நீக்கம் பண்றதும் இன்னொரு புறம் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து நீக்கம் பண்றது தான் கட்சியோடைய மிகப்பெரிய ஒரு சம்பவமா போயிட்டு இருக்கு. அந்த சம்பவத்தோடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து அருள் ராமதாஸ் அவர்களுடைய விஷயம் வந்து நின்று இருக்கு. இதோடைய விஷயம் எங்க போய் முடியும் அப்படின்னா நாளைக்கு பின்னைக்கு வந்து இந்த சமாதானம் அப்படின்ற ஒரு பேச்சுக்கு வந்து ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சமாதானம் ஆயிடுவாங்க. ஏன் ஆயிடுவாங்க அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா அவர்கள் இருவரும் வந்து பார்த்தீங்கன்னா தகப்பனும் பிள்ளையும். ஆனா இங்க கட்சிகளுக்குள்ள இந்த இரண்டு தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுறவங்களோ இல்லை இரண்டு தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் சரி அவர் தான் சரி அப்படின்னு சொல்ற பலர் வந்து பார்த்தீங்கன்னா பலருடைய நிலைமை பலருடைய விஷயம் என்ன ஆகும் புரியுதா? கட்சிகளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிளவுகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளோட வந்து சில கூட்டணிகள்ல பிரச்சனை வரும்போது பல விஷயங்கள்ல பிரச்சனை வரும்போது கூட தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா நாமெல்லாம் வந்து சில விஷயங்களை பயணப்பட்டுக்கிட்டே இருக்கோம். புரியுதுங்களா? காரணம் என்ன அப்படின்னா அனைவருமே வந்து ஏதோ ஒரு ரூபத்துல நம்மளுடைய கூட்டணிகளுக்குள்ள சில முரண்கள் இருந்தா கூட நாம் எல்லாம் ஒரே கட்சியை சார்ந்தவர்கள் அப்படின்ற ஒரே தன்மையோட வந்து பாமக சார்ந்தவர்கள் வந்து தொடர்ச்சியா பயணப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல அதே சமயத்துல தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் நமக்குள்ளே நடந்துட்டு இருக்கிறது நல்லதை வந்து பண்ண கொடுக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நல்லதை கொடுக்காதுன்றது தான் இங்க இருக்கிற உண்மையிலும் உண்மைன்றதை ஒட்டுமொத்த மக்களுமே புரிஞ்சுக்கணும். குறிப்பா வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்களும் பாமகவை சார்ந்தவர்களும் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அதே போல பாமகவுடைய நிறுவனரா இருக்கிற அவர் தற்போதைய தலைவரா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களும் புரிஞ்சுக்கணும், ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் புரிஞ்சுக்கணும். நீங்க புரிஞ்சுக்காம தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து ஒரு புறம் வந்து நீக்கம் பண்றதும், இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பொறுப்பு வந்து செல்லும் அப்படின்னு சொல்றதும், அவர் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது நீக்கினா வந்து பார்த்தீங்கன்னா இவரு செல்லும்னு சொல்றதும், இவரு நீக்கினா அவரு செல்லும்னு சொல்றதும், இப்படி தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து உட்காந்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு இங்க ஓட்டு போடுறவனை பூரா வந்து பார்த்தீங்கன்னா முட்டாளா நினைச்சிட்டு இருக்காதீங்க. உங்க நீங்க பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஐநூறு பேர் தான். புரியுதுங்களா? உங்களுக்கு லட்சக்கணக்கான ஓட்டுக்கள் விழுறது ஓட்டு போடுற வன்னியர்கள் தான். புரியுதுங்களா? ஓட்டு போடுற வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பகடையா பயன்படுத்திக்கிட்டு நீங்க மாட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் வந்து கட்சியை வந்து இது செல்லும் அது செல்லும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறமும், இன்னொரு புறம் வந்து இவர் வந்து சொல்றதும் இனிமேல் பண்ணாதீங்க. நான் நேரடியாகவே சொல்றேன். புரியுதுங்களா? எங்களுக்கு ஒற்றுமை தான் முக்கியம். ஓட்டு போடுற வன்னியர்களுடைய மனநிலை அப்படின்றது ஒற்றுமையாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயணப்படணும் அப்படின்ற மனநிலை தான் ஓட்டு போடுற வன்னியர்கள் நாங்கள் இருக்கிறோம். புரியுதுங்களா? ஆனா நீங்க பண்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா நாளைக்கு இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க பின்னாடி ஓட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போடுவாங்களான்னு கேட்டா போட மாட்டாங்க. நீங்க யாரை பொறுப்பு வச்சுட்டு யாரு பொறுப்பு கொடுக்குறீங்களோ, யாருக்கு பொறுப்பு கொடுத்துட்டு வந்து இப்போ உட்காந்துருக்கீங்களோ அவன் மட்டும் ஓட்டு போட்டுக்கிட்டோம். புரியுதுங்களா? ஓட்டு போட்டுட்டு நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா தொகுதியில நின்று ஒரு ஆயிரம் ஓட்டு ஐநூறு ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு அப்படி இருங்க. புரியுதுங்களா? ஓட்டு போடுற வன்னியர்களுடைய மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சண்டை ஆரம்பிச்சதுலேருந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்றீங்க, ஏன் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுறீங்க அப்படின்னு இங்க பாமகவுடைய தொண்டர்களா இருக்கிற ஓட்டு போடுற வன்னியர்கள் சொல்லிட்டு இருக்கிறத எந்த தலைவர்களாவது வந்து பார்த்தீங்கன்னா காது கொடுத்து கேட்கறீங்களா? ஆ சொல்லுங்க பார்க்கலாம். அது அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, மருத்துவர் ஐயா அவர்களாக இருந்தாலும் சரி, காது கொடுத்து கேட்கறீங்களா? ஆ நான் வைக்கிறது தான் சட்டம். நான் யாரை சொல்றேன்னா அவன் முன்னாடி போய் நீ நில்லு, நான் யாரை சொல்றேன்னா அவன் முன்னாடி நீ போய் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடு. அப்போ ஓட்டு போடுற ச வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுற பாமக தொண்டர்களும் சொன்னா நீங்களாம் கேட்க மாட்டீங்க. ஆ நான் நான் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு அவ்வளோ கோவம் வருது நம்மளுக்கெல்லாம். இன்னைக்கு முடிஞ்சிடும் நாளைக்கு முடிஞ்சிடும் அப்படின்னு பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு பக்கம் எம்எல்ஏ நீக்கிறதும் அவர் செல்றோம்னு சொல்றதும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய மாவட்ட செயலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களும் நீக்கிறதும், எவனும் வந்து போனா போறான் வரவனும் பூரா வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு வந்து இவன் தான் பொறுப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவரு கொடுக்குறதும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? ஆ நீங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு நீங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு போட்டுக்கிட்டு தெரியுவீங்க. நாங்க பூரா வந்து ஓட்டு போடுறோம் போறோம் இந்த பக்கமா ஆட்டிக்கிட்டு அந்த பக்கமா ஆட்டிக்கிட்டு நாங்க பூரா ஓட்டு போட்டுட்டு உட்காந்துருக்கணுமா? சொல்லுங்க பார்க்கலாம். ஒற்றுமன்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள தோணவே தோணாதா? நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மனஸ்தாபத்துல வந்து நீங்க நின்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மனஸ்தாபத்தோட நிக்கணுமா? சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா யார் தான் ஒற்றுமைப்படுத்துறது? யார் ஒற்றுமைப்படுத்துறது? நீங்க தான் ஒற்றுமைப்படுத்துவீங்கன்னா உங்க பின்னாடி வந்து நின்னா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு நின்றுட்டு இருக்கீங்க. அப்புறம் யாரு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமைப்படுத்துறது? சொல்லுங்க பார்க்கலாம்.
நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த சண்டை முடிஞ்சிடும், நாளைக்கு அந்த சண்டை முடிஞ்சிடும், என்னத்துக்கு இதை பத்தி பேசணும் அப்படின்னு பார்த்தா என்ன இது சொல்ல பார்க்கலாம். இது கட்சின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆளாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் தலைவர், நான் தான் தலைவர்னு நீங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சி நடத்துறதுக்கு ஓட்டு போறவன் எதுக்கு? ஓட்டு போடாம நீங்க எல்லாம் தலைவர்கள் ஆயிடுவீங்களா? ஓட்டு போற வன்னியர்கள் இல்லாம நீங்க எல்லாம் தலைவர்கள் ஆயிடுவீங்களா? நான் கேட்கறேன் நான். அப்போ ஓட்டு போடுற வன்னியர்களுடைய மனநிலை அப்படின்றது நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேருங்க, கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா வந்து பார்த்தீங்கன்னா பயணப்படலாம் அப்படின்னு சொன்னா யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதை பத்தி கேட்கறதே கிடையாது. நான் வைக்கிறதா சட்டம், நான் வைக்கிறதா சட்டம். சரி, நீங்க வைக்கிற சட்டத்துல வந்து பாருங்க நீங்க மட்டும் தானே ஓட்டு போட முடியும், நாங்கெல்லாம் ஒதுக்கிறேன்ப்பா. ஓட்டு போற ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுங்கி போயிடுறான், யார் உங்களுக்கு ஓட்டு போடுவான்? இந்த நேரத்துல மாற்று கட்சிக்காரன் பூரா வந்து இவங்கிட்ட அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்கள்கிட்ட ஏதாவது சொல்லி அவங்க கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துன்னு போவான். ஆஹ் இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கணும். உங்களுடைய சண்டையை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்துக்கிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி ஓரவா இருந்தவங்க பூரா வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல அடிச்சுக்கிட்டு நிற்கிறோம். நாங்கெல்லாம் மருத்துவர் ஐயா அவர்களுடைய தொண்டர்கள், நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தொண்டர்கள் அப்படின்னு ஒரே கட்சியை சார்ந்தவர்கள் வந்து வேற ரெண்டு தரப்புல நின்று அடிச்சுட்டு நிற்கிறான். சேர்க்கிற மனநிலையே கிடையாது, அடிச்சுக்கிட்டு இருங்கடா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டே இருக்கீங்கன்னா நீங்கெல்லாம் என்ன தலைவர்கள்? நான் நான் நேரடியாக கேட்கறேன், நான் என்ன தலைவர்கள் நீங்கெல்லாம்? ஒற்றுமையை வந்து பார்த்தீங்கன்னா விதைக்கிறதுக்கான வேலையை பாருங்க அப்படின்னா மாத்தி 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 என்னது இது? நல்லதா இது? இன்னும் எட்டு மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் தேர்தலை சந்திக்க போறோம். அந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வெற்றியை வந்து நம்மளாம் கண்டுற போறோம்? இப்படியாப்பட்ட சண்டையில சொல்ல பார்க்கலாம். நல்லதுக்கு இல்லை, அவ்வளவுதான் சொல்ல முடியும். நானும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு இரண்டு வாரங்களாக பெரும்பகுதியா இந்த சம்பவத்தை பத்தி பேசல. ஆனா எனக்கு எல்லாம் மிகப்பெரிய மன வருத்தம் இருக்கு, புரியுதுங்களா? வெளிப்படையா பேசுனா அவ்வளவு விஷயங்களை பேசலாம். ஒட்டுமொத்த பாமக தொண்டர்களுடைய வன்னியருடைய மனநிலை அப்படின்றது மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒன்று சேரணும், கட்சி ஒன்னா போகணும், புரியுதுங்களா? நீங்க உங்களுடைய தலைமைகளுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுற வன்னியர்களை ஆட்டாதீங்க, ஆட்டு வைக்காதீங்க, புரியுதுங்களா? அது உங்களுக்கும் நல்லதில்லை, இந்த சமூகத்துக்கும் நல்லதில்லை, நம்மளுடைய வருங்காலத்துக்கும் நல்லது கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க, புரியுதுங்களா? நான் வெளிப்படையாக சொல்லிக்கிறேன். நான் எங்களுக்கு மருத்துவர் ஐயா அவர்களும் தேவை, எங்களுக்கான அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தேவை. நீங்க எடுக்கிற வந்து பார்த்தீங்கன்னா பாதையில நாங்க பயணப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த பயணத்தை ஒட்டுமொத்த வன்னியருடைய மனநிலை புரிஞ்சுக்கிட்டு நீங்க எல்லாம் பயணப்படணும் அப்படின்னு தலைவர்களுக்கும் தலைவர்கள் நியமிக்கிற மற்ற வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பாளர்களுக்குமே வன்னியர் சமூகத்தின் சார்பாக விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கொண்டு அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.